77,000 கோடி சொத்தின் வாரிசு ராம்சரணின் மனைவி யார் தெரியுமா? தென்னிந்திய சினிமாவின் மெகா ஸ்டாராக திகழ்ந்து வரும் நடிகர் சிரஞ்சீவியின் மகன்தான் நடிகர் ராம்சரண். பிரம்மாண்ட படங்களில் நடித்துள்ள ராம்சரணின் மனைவி உபாசனா தொழிலதிபராக இருந்து வருகிறார். 77,000 கோடி மதிப்புள்ள வணிக சாம்ராஜ்யத்தின் வாரிசாக உபாசனா இருக்கிறார். சென்னையை சேர்ந்த மருத்துவ நிறுவனமான அப்பல்லோ மருத்துவமனையின் தலைவரான டாக்டர் பிரதாப் சி ரெட்டியுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றார். உபாசனாவின் தாயார் சோபனா காமினேனி அக்குழுமத்தின் எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்பர்சனாக திகழ்ந்து வருகிறார். உபாசனா பல நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளை வகித்து வருகிறார். குடும்ப உறவுகளை தாண்டி உபாசனா கார்ப்பரேட் உலகில் குறிப்பிடத்தக்க பதவிகளிலும் இருந்து வருகிறார். அப்படி சம்பாதித்து ராம்சரண் மற்றும் உபாசனாவின் சொத்து மதிப்பு சுமார் 2500 கோடிக்கு மேல் இருக்கும். சினிமாவில் நடித்த ராம்சரண் பங்களிப்பாக 1270 கோடியும் உபாசனாவின் பங்கு 1130 கோடியும் இருக்கிறது. தனிப்பட்ட சொத்துக்களை தாண்டி 77,000 கோடி மதிப்புள்ள சாம்ராஜ்யத்தின் வாரிசாகவும் திகழ்ந்து வருகிறார். ஏற்கனவே உபாசனாவின் தாத்தா அப்பல்லோ மருத்துவமனைகளின் தலைவரான பிரதாப் சி ரெட்டியின் நிகர சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 22,000 கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது.